ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனி அன்பு வணக்கங்கள். வீரம், வேகம், அதிகார தோரணை, எதிலும் நின்று சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டிற்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்துக் கூறுகின்றேன். பொதுவா பாத்தீங்கன்னா கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தால் பலன்களும் நன்றாக இருக்கும். அதன்படி பார்க்கிறப்ப பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் விரயத்தில் இருக்கிறார். அவரோடு சேர்ந்து லாபாதிபதி தனாதிபதி ஆகிய புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மிகப்பெரிய யோகாதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவானும் அவரோடு ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துல சுக்கிர பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான முதல் கிரக அமைப்புகள். அப்ப கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் பாத்தீங்கன்னா லாபாதிபதி ஆகிய புத பகவான் இந்த மாசம் 25ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வர்றார். உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவான் இந்த மாதம் 17ஆம் தேதி ஆட்சி பெற்று உங்க ராசியில வந்து அமர்கின்றார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்ததிபதியாகிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில இருந்து விரயஸ்தானத்துக்கு இந்த மாதம் 21ஆம் தேதி வருகிறார். இதுதான் வந்து கிரக மாறுதல்கள். சரி, இந்த மாதத்துல வந்து விசேஷங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடி 18ஆம் தேதிக்கு வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பௌர்ணமி திதியும் வரலட்சுமி விரதமும் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஆவணி அவிட்டம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திர தினம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி. ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வாஸ்து நாளாகவும் அன்றைய தினம் அமாவாசை தேதியும் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தியாகிய விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். அடுத்து ஆடி முடிந்து ஆவணி வந்தாலே எல்லாருமே சுபமுகூர்த்தத்தை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்துல 5 சுப முகூர்த்த நாள் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, ஆகஸ்ட் 27, 28, 29 ஆகிய 5 நாட்களும் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. சிம்மராசி என்பதாலே துவக்கம்னு சொல்லக்கூடிய பாதி மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16 நாட்கள் பார்த்தீங்கன்னா விரயத்தை சந்திச்சுக்கிறீங்க. என்ன சம்பந்தப்பட்ட விரயங்கள் அப்படின்னா, முதல் பொருளாதாரத்துல சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விரயமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால அந்த முதல் 15 நாட்களும் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சு நடந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய அந்த 15 நாட்களும் உங்களுக்கு லாபமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எவ்வளவுதான் காசு பணம் பொன்பொருள் சேர்க்கைகள் வச்சிருந்தாலுமே அந்த 15 நாட்களும் வந்து கொஞ்சம் கெடுபடியான காலகட்டமாக தான் இருக்கிறது. பொதுவாக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானமே கொஞ்சம் நேரத்துல கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறதா இருக்குது. அதனால எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஆடி மாதம் முடிகிறது வர பெரிய அளவுல வாக்கு கொடுத்து அதை சரி இதை சரின்னு சொல்லி சொல்லி செய்யாதீங்க, ஜாமீன் போடாதீங்க. காசு பணத்தை கொஞ்சம் நிதானமா செலவு பண்ணுங்க. தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தயவுசெய்து தவிர்த்துங்க. அப்ப பணம் வருமானு கேட்டா நிச்சயமா பணம் லாபகரமா நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனா அதோடு சேர்த்து விரயங்களும் வர்றதுனால இந்த இந்த பணம் வர்றது பணத்தை கொஞ்சம் பாதுகாப்பா வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்த காலகட்டங்கள் உங்களுக்கு லாபமா அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, குடும்ப உறவுகளை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏதாவது தேவையில்லாத தலைவலி ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதாவது வந்து நண்பர்கள் அல்லது உறவினர்கள் அல்லது வந்து தாய் வர்க்க தந்தை வர்க்க இவங்களால பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தேவையற்ற சொற்கள் வருவதற்கோ அல்லது இழப்பீடுகள் ஏற்படுவதற்கோ கூட சில நேரங்களில் வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு வந்து திருப்திகரமாகத்தான் இருக்கும். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு வந்து அலைச்சல் மன உளைச்சல்னால் கொஞ்சம் பாதிப்புகள் கிடைக்கும். அப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் பூரா நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டா அப்படின்லாம் இல்லைங்க. அந்த ஆடி முடிஞ்ச ஆவணி மாதம் வந்த உடனே அந்த தலையில வச்ச கல்லை தூக்கி இறக்கி கீழே வச்சா நமக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த மாதிரி உற்சாகம் பொங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் நிலைகள் நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் சிறந்த நன்மைகளை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த பணி மாறுதல்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளால் ஏற்பட்ட பிரஷர் எல்லாம் விலகி ஒரு சுபத்தன்மையை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல ஆகஸ்ட் 17க்கு மேல சுப யோகங்கள் கிடைக்கும். அதே மாதிரி சுப செய்திகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் இதெல்லாம் ரெடி பண்ண நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டங்கள் நீங்க பயன்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கு லாபமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது, பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் இதுவரை இருந்து வந்த விரிசல்கள் எல்லாம் ஆகஸ்ட் 14ஆம் தேதிக்கு மேல சுபமாக மாறும். அப்ப கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுவரை இருந்த நிகழ்ச்சிகள்லாம் மாறி சுமூகமான உறவும் நன்மைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பெண்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கணவர் வழியில் இதுவரை இருந்த சுணக்கங்கள் எல்லாம் மாறி இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் நிலைகளில் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களுக்கு இந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறது. அது குறிப்பாக சொல்ல போனோம்னா அப்டாமன், அதே மாதிரி ஹெட்டு, அது வயிறு இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. இது எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமாக கொண்டு போனீங்கன்னா போதும். ஏன்னா தேவையற்ற உணவுகளை உட்கொள்ளுதல் அல்லது தேவையில்லாம சத்தம் போடுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்கன்னா நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன்களை கிடைக்குது. அது குறிப்பாக சொல்லப்போனா கலைத்துறை, ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்டது, சொல்லும் எந்திரங்கள் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்க போகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மத்தியமமும் மத்தியமத்தை கடந்த லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது முற்பகுதியோட பிற்பகுதி மிகப்பெரிய லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால இதை பயன்படுத்திக்கங்க. இந்த மாசத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப முதல் வந்து ஒவ்வொரு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் அவர் தான். சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. வரலட்சுமி விரதம் வருகிறது, வழிபாடு பண்ணுங்க. கோகுலாஷ்டமி தினம் வருகிறது, அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இந்த நாட்கள் எல்லாம் பயன்படுத்தி இறைவனை வழிபாடு செஞ்சு சிம்மராசி என்பதே உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிய நல்வாழ்த்துக்கள்.